இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
Taste Daily. Taste the Daily.
மகளிருக்கு உரிமை தொகை கொடுத்துட்டா பாலியல் சம்பவங்கள்ல பாதுகாப்பு கிடைச்சிரும்னு நினைக்கிறாரா முதலமைச்சர்? பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு குரல் கொடுப்பது அரசியல் என்றால் அந்த அரசியலை பாரதிய ஜனதா கட்சி செய்யும். தகுந்த முன்னேற்பாடுகள் அல்லது அவர்களுடைய அரசின் செயல்முறைகள் இருக்கிறது என்பதை பற்றி எதுவுமே குறிப்பிடாமல் பொத்தாம் பொதுவாக இன்று சட்டப்பேரவையிலே அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த கொடுமை தொடர்பாக சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் எடுத்துக் கொள்ளப்பட்டது. அனைத்து அரசியல் கட்சியினரும் தங்களுடைய கருத்தை பதிவு செய்தார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக எங்களுடைய மூத்த தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் திரு MR. Gandhi அவர்களும் இது தொடர்பாக பேசினார். இதற்கு பதிலளித்து பேசிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பெண்களுடைய பாதுகாப்பு மற்றும் அந்த மாணவிக்கு நேர்ந்த கொடுமையை பற்றியெல்லாம் பெரிய அளவிலே கவனத்தை எடுத்து இந்த அரசு செயல்படுவதை பற்றி குறிப்பிடாமல் சம்பந்தமே இல்லாமல் பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்தை பற்றி அதிகமாக பேசி மற்றும் அந்த குறிப்பிட்ட வழக்கில் தொடர்புடைய நபர் யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுப்போம் என்பதோடு முடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசு பெண்களுக்காக மகளிர் உரிமை தொகை கொடுக்கிறது என இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்திற்கு சற்றும் சம்பந்தம் இல்லாமல் பதிலளித்திருக்கிறார். மகளிருக்கு உரிமை தொகை கொடுத்துட்டா பாலியல் சம்பவங்கள்ல பாதுகாப்பு கிடைச்சிரும் நினைக்கிறாரா முதலமைச்சர்? ஒவ்வொரு நாளும் தமிழகத்திலே பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இதை நீங்கள் அரசியல் செய்ய வேண்டாம் என ஒரு சில கூட்டணி கட்சிகள் கூறுகிறார்கள். பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு குரல் கொடுப்பது அரசியல் என்றால் அந்த அரசியலை பாரதிய ஜனதா கட்சி செய்யும். ஒரு பெண்ணுக்கு அதுவும் பல்கலைக்கழக வளாகத்திலேயே பாதுகாப்பு இல்லாத சூழல் தமிழகத்தில் இருப்பதை சுட்டி காட்டுவதற்கும் போராடுவதற்கும் அரசியல் கட்சிகளுக்கு உரிமை இருக்கிறது. இதை நீங்கள் அரசியல் செய்ய வேண்டாம் என்று கூறுவதற்கு எந்தவித அருகதையும் கிடையாது. மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் நிர்பயா நிதியை தமிழகம் எத்தனை வாங்குகிறது, எத்தனை செலவழித்திருக்கிறது, எத்தனை பொது இடங்களில் பெண்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கு அவர்கள் தகுந்த முன்னேற்பாடுகள் அல்லது அவர்களுடைய அரசின் செயல்முறைகள் இருக்கிறது என்பதை பற்றி எதுவுமே குறிப்பிடாமல் பொத்தாம் பொதுவாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியிருப்பது எங்களுக்கு ஏமாற்றம் அளிக்கிறது. இவர்களுடைய திராவிட மாடல் அரசிலே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஒவ்வொரு நாளும் பெண்கள் பாலியல் கொடுமையால் பாதிக்கப்படுவதை இவர்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பாரதிய ஜனதா கட்சி வலியுறுத்துகிறது, இங்கு பதிவு செய்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் சாதாரணமாக அனுதாபியாக இருப்பவர் சக்தி வாய்ந்த அமைச்சர்களோடு நெருக்கமாக நின்று புகைப்படம் எடுக்க முடியுமா? சாதாரண அனுதாபி அமைச்சரை பக்கத்தில் நெருங்க முடியுமா? அப்ப அனுதாபியே இத்தனை குற்ற வழக்குகளோடு அமைச்சரோடு நெருக்கமாக இருக்கிறார் என்றால் அப்போ ஒருவேளை கட்சியில பவர்ஃபுல் பதவி இருந்ததுன்னா அவர்களை நெருங்க முடியுமா? எஃப்ஐஆர் லீக் ஆனதுக்கு மத்திய அரசை குறை சொல்கிறார். சரி, இந்த வழக்குல நீங்க மத்திய அரசை குறை சொல்றீங்க, கவர்னரை குறை சொல்றீங்க. கவர்னர் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல, துணைவேந்தர் போடல, அதனால எங்களுக்கு இதுல பொறுப்பு இல்லைன்னு சொல்லக்கூடிய மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்களே, கவர்னர் சம்பந்தப்படாத சட்டம் ஒழுங்கு காவல்துறை முழுதாக உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற பொது இடங்களில் எல்லாம் பெண்களுக்கு பாலியல் கொடுமைகள் நடக்கிறதே, அப்போது அதற்கு நீங்கள் தானே முழுதாக பொறுப்பேற்க வேண்டும். நன்றிங்க.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
Taste Daily. Taste the Daily.